Vairanenjam Vairanenjam.
ஐயோ, விபூதி வந்துருச்சு. இது வரைக்கும் குங்குமம் வந்தப்ப எல்லா காரியமும் ஜெயிச்சிருக்கேன். விபூதி வந்தப்பெல்லாம் தடங்களாய் நின்னு இருக்கேன். தெய்வத்தோட வாக்கு கிடைக்கலன்னா என் மகனும் மருமகளும் எப்படி சேருவாங்க?
அக்கா, என்னாச்சுக்கா? சாமி கிட்ட போய் உத்தரவு கேட்ட, அப்புறம் ஏன் திடீர்னு அழ ஆரம்பிச்சிட்ட?
ரவியும் மகேஸ்வரியும் ஒண்ணு சேரணும்னு விபூதி குங்குமம் போட்டு பார்த்தேன். விபூதி வந்துருச்சு. காலையில கண்ணு விழிச்சது கெட்ட கனவு கண்டுதான். அதிகாலையில கண்ட கனவு வேற பலிக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படி என்ன கனவுக்காது?
ரவியும் மகேஸ்வரியும் நிரந்தரமா பிரிஞ்சிடுற மாதிரி
அத்தா,
எனக்கு மனசே பொறுக்கல. அதான் அவசரமா குளிச்சு முடிச்சிட்டு கோயிலுக்கு போய் ரெண்டு பேர் பேர்லயும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்து எங்க குலதெய்வத்துக்கிட்ட உத்தரவு கேட்டேன். தப்பா வந்துருச்சு லதா.
சரிக்கா, கண்ணை தொடச்சுக்கக்கா. உன் மருமக பார்த்தா ரொம்ப வேதனைப்படுவா.
என் மனசு தாங்காது. இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சாகணும். அவங்க ரெண்டு பேர் ஜாதகத்தையும் எடுத்துட்டு போய் அந்த வள்ளிமுத்து ஜோசியரை போய் பார்த்துட்டு வந்துடலான்னு இருக்கேன். நீ என் கூட வாலத்தா.
ஐயோ, கண்டிப்பா வரேன்க்கா. உன் கஷ்டம் என் கஷ்டம் இல்லையாக்கா? உடனே என்ன ஏதுன்னு பாத்துறது ரொம்ப நல்லது.
அத்தை, அத்தை.
ஐயோ வராக்கா, கண்ணை தொடச்சுக்கோ.
ஆ, இத வரேம்மா. லதா, நீ ரெடியாயி வீட்டுல இரு.
சரிக்கா.
நான் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிக்கா சரிக்கா, போ.
ஆ, ரெடியா இரு. ஆ, ம், பாத்து பாத்து போ.
என்னதான் இருந்தாலும் பாவம் அலமேலக்கா. ஐயோ, யாருக்குதான் வேதனை இருக்காது.
என்னாச்சு நந்தினி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒரு நாள் கூட உன்னை அந்த மாதிரி பார்த்தது கிடையாது. உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாட்டி வந்து தேவையில்லாம பேசிட்டு போனதால என் மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் என்னைக்காவது உங்களை விரோதியா நினைச்சிருக்கேனா? அந்த சக்தியை மட்டும் தானே எதிரியா நினைக்கிறேன். அவங்க இந்த வீட்டுக்கு வராததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? எல்லாம் அந்த சக்தி பண்ற வேலை. அவ நல்லவன்னு காமிச்சுக்கிறதுக்காக என்னை பத்தி இல்லாதையும் பொல்லாதையும் சொல்லி சின்ன முடிஞ்சு வச்சிருக்கா. அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
விடு நந்தினி, நாம் ஒன்று நம்ம வேலை ஒன்று இருந்துட்டு போயிடுவோம்.
அப்படி இல்லைங்க, என்கிட்ட யாரையுமே அண்ட விடாம பண்ணிட்டு இருக்கா. நீங்களும் பிசினஸ் அது இதுன்னு காலையிலே கிளம்பி போயிடுறீங்க. தனியா இருக்கிறது எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அதுவும் வேற அந்த கிழவி வாய்க்கு வந்த மாதிரிலாம் சாபம் கொடுத்து என்னை திட்டிட்டு போகுது. கருணாக்கு வேற அந்த கிழவிக்கு சொன்னதெல்லாம் பலிக்கும்.
இதான் நீ டல்லா இருக்கிறதுக்கு காரணமா? அந்த கேள்வி சொன்ன நடந்துடும் நீ பயப்படுற அதானே?
சேச்சா, நான் யாருக்கு அதுக்கும் பயப்படவே மாட்டேன்.
அப்புறம் என்ன, எதையும் மனசுல வச்சுக்காம ஜாலியாக ஃப்ரீயா இரு. யார் எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, தேவைன்னா தேடி வர போறாங்க.
முதலாளி, தெய்வமே பால் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் எடுக்காதீங்க, இந்த கிளாஸ் எடுத்துக்கோங்க. அந்த கிளாஸ் தெய்வத்துக்கு.
இதுவா தெய்வத்துக்கு மட்டும் என்ன ஸ்பெஷலு?
பாலை நல்லா ஒன்றுக்கு மூணு பங்கா காய்ச்சி குங்குமப்பூ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். பிறக்க போற குட்டி தெய்வம் உங்களை மாதிரி செவ செவன்னு பிறக்கணும்ல. குட்டி தெய்வம் தங்க மாதிரி ஜொலிக்கணும். அதை பார்த்து சக்தியம்மா பொறாம பண்ணும்.
அதேன சக்தி அம்மா அம்மான்னு மரியாதை கொடுத்துக்கிட்டு சக்தின்னு சொல்லு.
அந்த சக்தி இருக்காளே சக்தி, நம்ம குட்டி தெய்வத்தை பார்த்து பெருமிச்சு விடணும். அதுக்கு தான் இந்த ஸ்பெஷல் பால். குடிங்க தெய்வமே.
அருணாச்சலம் கேட்டலாம் புட்டியா?
ஆ, கேட்டெல்லாம் மூடிட்டேன், ஜன்னல் கதவை கூட சாத்திட்டேன். வாசல்ல வேப்பலை கட்டி தொங்க விட்டுருக்கேன். இன்னைக்காவது பெரியம்மா வந்து என்னை பயமுறுத்தாமல் இருக்கணும். நான் போகிறேன். குட் நைட்மா.
Good night.
சீக்கிரம் வா.
ம்.
ஹலோ. ஓ நீங்களா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷங்க. ஆ இப்போ சொல்லுங்க. ஆ சரி சரி. ஆ ஆ ஓகே ஓகே. அதுக்கு தானே இந்த வீட்டுக்கு என்னை அனுப்பிச்சி வச்சுருக்கீங்க, நான் பார்த்துக்கிறேன். அப்படியா? நான் ஏற்கனவே வைத்தீஸ்வரி மேட்டரில் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னொரு தப்பும் பண்ணணுமா? சரி பண்ணுறேன். ஆ ஆ okay okay.
ஏற்கனவே ஜீவாவும் சக்தியும் சிஐடி வேலை பார்க்கறத பார்த்தா எங்க நமக்கு பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு. இந்த லட்சணத்துல இந்த குடும்பத்துல இன்னொரு பிரச்சனையா பண்ணிட வேண்டியதுதான். மேலிடத்து உத்தரவை மீற முடியுமா?
இந்த ஜோசியர் சொல்றது அப்படியே நடக்கும் மல்லிகா. இவர் வாக்கு தெய்வ வாக்குன்னு ஊரே சொல்லுது. அதுக்காக தான் நான் உன்னை இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்தேன்.
வணக்கம் சாமி.
வணக்கம், வாங்க உட்காருங்க.
வணக்கம் சாமி.
இவங்க குடும்பத்துல ஒரு சங்கடம், இவங்க மகனும் மருமகளும் ஒரு சின்ன மனக்கசப்புல ஒரு வீட்டுக்குள்ளேயே பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இதை பாருங்க, வீட்டுக்கு ரெண்டு வாசப்படிங்கிற மாதிரி முக்கால்வாசி குடும்பத்தில் நடந்துட்டு தான் இருக்கு. ஆமா, ஜாதகம் கொண்டாந்துருக்கேளா?
ஆ இருக்கு.
என்னங்க, ரெண்டு பேர் ஜாதகமும் கொண்டு வந்திருக்கேன். என் மருமக கூட இறங்கி வந்துட்டா. என் புள்ளதான் ரொம்ப வெறுப்பா காட்டுறான்.
பார்த்துடலாம் பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துடலாம். குரு சுக்கிரன் இந்த ரெண்டு ஜாதகமும் பொருத்தமாக இருந்தாலும் பொண்ணோட ஜாதகம் கொஞ்சம் சரியில்லை.
என்ன சொல்றீங்க ஜோசியரே?
சமீபத்தில் இந்த பொண்ணோட உடம்புல கட்டிப்பட்டிருக்கணுமே, ஆப்ரேஷன் ஏதாவது நடந்ததா?
ஆமா, நடந்துச்சு.
இந்த பொண்ணு நல்ல குணவதி தான். இந்த பொண்ணு ஜாதகத்துல தாய் தந்திர ஸ்தானம் வலுவா இருக்கு. அப்பாவுடைய உயிரை இவ தான் காப்பாத்திருக்கணும்.
ஆமாங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். அவ அப்பாவோட கிட்னி கெட்டு போயிடுச்சு. மகேஸ்வரி தன்னோட கிட்னியை கொடுத்து அவங்க அப்பாவை காப்பாத்துனா. அவர் உயிரை காப்பாத்துறதுக்காக தான் வயித்துல இருந்த உயிரை அவ அழிச்சிட்டா. நம்ம குழந்தைய அவ அழிச்சிட்டாலேங்கிற கோபத்துலதான் என் மகன் அவளை சுத்தமா வெறுத்து ஒதுக்கிட்டான்.
உங்க மருமக கருவை கலைச்சது ஒரு வகையில் நல்லதுதான். அந்த பொண்ணு மட்டும் இதை செய்யாம இருந்தா அந்த பொண்ணு உயிருக்கே ஆபத்து வந்திருக்கும்.
என்ன சொல்றீங்க ஜோசியரே?
ஆமாம்மா, இந்த பொண்ணு ஜாதக பிரகாரம் புத்திரபாகியம் இருந்தாலும் இவ கருத்தரிச்சா அந்த குழந்தைய தாய்க்கு யமனாகும். இப்போதைக்கு உங்க மகனும் மருமகளும் ஒன்று சேராம இருக்கிறது தான் நல்லது. சேரவும் கூடாது. அப்படி சேர்ந்துட்டா உங்க மருமகளை நீங்க இழக்க நேரிடும்.
மகேஸ்வரி ஜாதகத்துல கோச்சாரப்படி கிரக நிலை சரியில்லை. ஏழரை சனி நடந்துட்டு இருக்குது. கிரகங்களுடைய பார்வை மோசமா இருக்கு. கொஞ்ச காலத்துக்கு உங்க மகனும் மருமகளும் பிரிஞ்சிருக்கிறதா நல்லது. இந்த ஜாதகத்தை சேர்ந்த பொண்ணு ஜனனம் உருவாக்குனா அவளுக்கு மரண நிச்சயம்.
இதுக்கு பரிகாரம் எதுவும் இல்லைங்களா?
இப்போதைக்கு நீங்க எந்த பரிகாரம் பண்ணாலும் ஒரு பிரயோஜனம் இல்லைம்மா. இந்தாங்க,
ஐயா
இதோ பாருங்கம்மா. கிரகங்களுடைய நிலைமையும் மாற்ற முடியாது. என்னுடைய கணக்கு நிச்சயம் தப்பே ஆகாதும்மா.
வரேன் சாமி. அக்கா, மனச தளர விடாதக்கா, தைரியமா இரு. வா
இப்படி சொல்லிட்டாரே லதா. என் மகனும் மருமகளும் ஒண்ணு சேர்ந்து வாழக்கூடாது, வாரிசுக்கு வழி இல்லைன்னு சொல்லிட்டாரு. எப்படி தாங்க முடியும்? யாருக்கிட்ட சொல்லி அழ முடியும்?
அக்கா. ஒரு சோதனையோ வேதனையோ வந்தா அத தீக்கிறதுக்கு ஆண்டவன் பல வழி வச்சிருப்பான். இவரு சொன்னதையே நாம முடிவா எடுத்துக்க வேண்டாக்கா. வா வா போலாம், வாக்கா.
என்ன இன்னைக்குன்னு பார்த்து ஒரு ஆட்டோ கூட கிடைக்கலையே. ஆஹா வருது. ஆ ஸ்டாப்பு ஸ்டாப் ஸ்டாப்பு ஸ்டாப்பு. ஐயோ Tamil போட்டிருக்கேன். நிறுத்தியா? நிறுத்து. சாய் மனுஷனாம ஒரு ஆட்டோக்காரனும் நிறுத்த மாட்டேங்கிறான். அவ்வளவு ராசியான நேரத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம். ஒழுங்கா மாமி பேச்சை கேட்டு கார் எடுத்துட்டு வந்திருக்கலாம். அன்லக்கி பேலோ. ஐயோ மகா போன் அடிக்குதே. சர்வீஸ் முடிஞ்சு வந்த உடனே பலார் பலார்னு அடிக்குது. டேடி காலிங்கா. ஆஹா அப்படின்னா அந்த கோயம்புத்தூர் கண்ணாடிக்காரனாக தான் இருப்பான். அச்சச்சோ மகாவுடைய அப்பா தான் லைனில். நாம பேசினா ரொம்ப டேஞ்சர் ஆயிருமே. அது பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கிட்டான்.
ஆஹா, இது என்ன புது திருப்பமா இருக்கு? அந்த கெஸ்ட் ஹவுஸ் வாட்ச்மேனுக்கும் மதனுக்கும் ஏற்கனவே லிங்க் இருக்கா?
சார், இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, சொன்னா கேளுங்க.
இப்படியே இருந்தா எப்போ பணம் சம்பாதிக்க போற? கடைசி வரை இந்த வாட்ச்மேன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க போறியா? எல்லாம் எனக்கு தெரியும். வாங்க வாங்க சார்.
சார் சார் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
இதை பாருங்க, நியாயம் தர்மம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரையும் இப்படியே தான் இருக்கணும்.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு சார்.
கிரிமினல் நானே பயப்படல, நல்லவர் நீங்க ஏன் பயப்படுறீங்க?
ஆஹா, ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டை ஒன்று மூணு, கணக்கு சரியாக தான் வருது. அண்ணாமலை, உன் சிஐடி பிரெயினை யூஸ் பண்ணு. இந்த மதன் வைரம் ஏன் மிரட்டினான், அப்புறம் சக்திமா வேற மிரட்டினான், ரெண்டு பேரும் பிரச்சனைன்னு வேற பயன்படுத்தினான். அப்போ இவன் தான் வைத்தியசிரமா கொண்டு இருப்பானோ? அண்ணாமலை விடாத, பார்த்துருவோம்,
வாங்க, இங்க பேசினா டேஞ்சரு. வாங்க நம்ம வண்டிக்கிட்ட போலாம் வாங்க.
கேட்ச் பண்ணிடுவோம். எங்க ஆளக்கானா கொஞ்சம் லென்த்தாக பேசினாலே மறைஞ்சிடறானுங்களே. அதான் போறானுங்க.
என்ன சாப்பிட்றீங்க அண்ணா? ரெண்டு டீ போடுங்கண்ணே.
சார் அதெல்லாம் வேண்டாம் சார்.
இந்த பாருங்கண்ணே, நீங்க என்ன காட்டி கொடுக்க போறதில்ல. நான் மாட்டிக்கிட்டாலும் உங்களை நான் காட்டி கொடுக்க மாட்டேன். அப்புறம் எதுக்கு நான் பயப்படுறீங்க?
இவன் கொலகார பாவியாச்சே, ரொம்ப மோசமானவனாச்சே, நம்மளை போட்டு பின்னிட்டா. அண்ணாமலை என்ன யோசிக்கிற? அம்மா யாரு யாரா? ஆஹா, என்ன நம்மள மாதிரியா இருக்கான்? மனசாச்சிரா, அசிங்கமா இருக்கும் போதே நினைச்சேன். என்னப்பா புலியா மாறு, அவன் மேல பாஞ்சு கொதறு. புலியா மாறவா பாஞ்சு கொதறவா? யோ லூசுத்தனமா பேசிட்டு இருக்காதியா. அவன் மேல பாஞ்சு கொதறதுக்கு நான் என்ன சக்தியமாவா? அவன் என்ன சட்னி ஆக்கிட்டா? போடா கோழை. வைரையா மேல உனக்கு பாசம் இருந்தா, சக்தியம்மா மேல உனக்கு மரியாதை இருந்தா, வைத்தியசரமாவுடைய உப்பை நீ தின்னு இருந்தா போ, நீ தானே கொலைக்காரன் கேட்டு ஃபைட் பண்ணு. அங்க ஐயோ பயமா இருக்கே. அட முட்டாள், இவ்வளோ பயந்தாங்கொல்லியா இருக்கிய. அச்சுச்ச மகா முன்னாடி நீ வீரன் நிரூபிக்க வேண்டாமா? ஆமா, நீ சண்டை போட வேணாம்டா. ஆ, அட்லீஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற செல்போன்லையாவது அவங்கள பேச ரெக்கார்ட் பண்ணு. ஆ, ரொம்ப கெஞ்சற. ஆ, அப்புறம் நான் அழுதுருவேன். அழாத அழாத, ரொம்ப அசிங்கமாக இருப்பேன். அதுக்கு நான் கூட ஃபைட் பண்ணியே செத்துடலாம். நான் போகிறேன். வாட்ச்மேனுக்கு கத்தையாக பணம் கொடுக்குறான், அப்போ நிச்சயமாக இவன் தான் கொலைக்காரன். இந்த ஆதாரத்தை உடனே சக்தியம்மா கிட்ட கொடுத்து வைரையை உடனே ரிலீஸ் பண்ணணும். மதன் மாட்டினான்.
ஆ எங்க ஆளக்கானா? ஐயையோ, மதன் பைக்குடைய நம்பரை நோட் பண்ணாம விட்டோமே. ஆ பாத்தீங்களா நான் எவ்வளோ மூளைக்காரன், கொலைகாரனை கையும் களமா வீடியோ பிடிச்சிட்டேன். மதன் மாட்டினான். வைரைய ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ப்ளீஸ் ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். என்னுடைய மூளையோட திறமையை பற்றியும் என் வீரத்தை பற்றியும் அந்த அச்சச்சம்மா கிட்ட கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க ப்ளீஸ். ஓகே? அம்மா.
கொலை செய்தது மதன் தான் அண்ணாமலை நினைக்கிறான். நீங்க என்ன நினைக்கிறீங்க?